வாசற்படியிலே படுத்திருக்கும்.
நம்ம வீட்டு வாசப்படியில் அது படுத்து இருக்கும்.
எல்லா மனிதரும் பாவம் செய்து
எல்லா மனிதரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள்.
ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
நன்மை செய்கிற ஒருவராக இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தமாக
நம்முடைய மீறுதல் நிமித்தமாக இயேசு கிறிஸ்து காயப்பட்டார்.
இயேசு காயப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாக
நம்முடைய அக்கிரம நிமித்தமாக இயேசு நொறுக்கப்பட்டார்.
இயேசு நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை
நமக்கு சமாதானம் உண்டு பண்ண ஆக்கினை இயேசுவின் மேல் வந்தது.
இயேசுவின் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளாலே
அவருடைய தழும்புகளாலே
நாம் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது.
நாம் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது.
அவர் மனிதனை விசாரிக்கிறார்.
அவர் மனிதனை விசாரிக்கிறார்.
ஆகவே நம்முடைய கவலைகளை எல்லாம்
ஆகவே நம்முடைய கவலையை எல்லாம்
அவர் மேல் வைத்துவிட வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார்.
அவர் மேலே வைத்து விடுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார்.
உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும்.
உங்களுடைய துக்க நாட்கள் இன்றோடு முடிந்துவிடும் என்று வேதம் சொல்லுகிறது.
உங்கள் துக்க நாட்கள் இன்றோடு முடியும் என்று வேதம் சொல்லுகிறது.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள்,
நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள்,
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி,
நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லி,
என்னிடத்தில் வருகிற ஒருவனையும்
என்னிடத்தில் வருகிற ஒருவனையும்
நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லி,
நான் புறம்பே தள்ளுவது என்று சொல்லி,
ஜாதி மதம் பேதமின்றி,
ஜாதி மதம் பேதமின்றி,
படித்தவன் படிக்காதவன் என்று வித்தியாசமின்றி,
படித்தவன் படிக்காதவன் வித்தியாசமின்றி,
பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசமின்றி,
பணக்காரன் ஏழை என்று வித்தியாசமின்றி,
எல்லோரையும் இயேசு அன்போடு அரவணைக்கிறார்.
எல்லோரும் இயேசு அன்பாகவே அரவணைக்கிறார்.
இயேசு மனுக்குலத்தை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மனுகுலத்தை நேசிக்கிறார்.
இயேசு அன்புள்ள தெய்வம்.
இயேசு ஒரு அன்புள்ள தெய்வம்.
உண்மையுள்ள தெய்வம்.
அவர் உண்மை உள்ள தெய்வம்.
அவர் உயிருள்ள தெய்வம்.
அவர் உயிர் உள்ள தெய்வம்.
இயேசு அற்புதமானவர்.